ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம் வந்து க்ளீனாகவும் இருக்கணும், அதே சமயம் நம்மளுக்கு நல்ல ஸ்மெல் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிக் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம மாஸ்க் எடுத்துக்கோங்க. அந்த மாஸ்க்கை வந்து அழகாக கிழிச்சிடுங்க. ஏன்னா அது ரெண்டு லேயர் இருக்கும். அழகாக நம்ம நடுவில் சென்டரில் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நடுவில் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டிடுங்க. இது வெளியே வரக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுடுங்க. இப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று க்ளீன் ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன செய்கிறீங்க, துணி பவுடர், நம்ம எந்த துணி பவுடர்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு எது எஃபிஷியண்ட்டாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹார்பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஹார்பிக் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயும் கொஞ்சோண்டு சோடா உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. சோடா உப்பு ஆட் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் நல்லா புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து அந்த அசிடிக் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நல்லா ரியாக்ட் ஆகும். நல்லா ரியாக்ட் ஆகும்போது நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் ஃபார்முலா. ஃபஸ்ட்டு நம்ம பாத்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். மந்த்லி மந்த்லி இல்லை வீக்லி வீக்லி கண்டிப்பாக நீங்கள் இதே போல் கையில் நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. என்கிட்ட க்ளவுஸ் இல்லைன்றதுனால நான் வந்து அர்ஜென்ட்டுன்றதுனால நான் வந்து பிளாஸ்டிக் பேப்பர் ரோல் பண்ணியிருக்கேன். நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் இப்போ அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வெறும் துணி பவுடரு, நம்மளுடைய பேக்கிங் சோடா, ஆர்பிக்கு, எலுமிச்சம்பழம், இது எல்லாமே நீட்டாக க்ளீன் ஆகிடும். இது ஆனால் நீங்கள் இரும்பில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம இதை அழகாக நல்லா தேய்ச்சி எடுக்கணும்னு அவசியமே இருக்காது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வச்சு நான் யூஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த பொருளை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதே போல் பாத்ரூமுக்கு வாங்க. இப்போ அந்த டப்பு இருக்குது இல்லையா, அது மேலே இருக்கிறதை எடுத்துடுங்க. மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் சோடா போட்டு மாஸ்கில் நல்லா வந்து ரோல் பண்ணிவிடுங்க. வெளியே வரக்கூடாது. வெளியே வந்தால் அது வந்து அடைச்சிக்கும், சில ப்ராப்ளமை கொடுக்கும். இதை மட்டும் நீங்கள் அழகாக வந்து அந்த டப்பில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வந்து சூப்பராக லெமன் ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல்லு. ஸோ இந்த பொருள் இருந்துச்சுன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து நல்ல ஸ்மெல் பாத்ரூம்லேருந்து வந்துகிட்டு இருக்கும். ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், நிறைய டிப்ஸ் வேணும்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொன்ன ஸ்டிக் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சொந்தங்கள் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.